இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். சக்கரம், மண்பாண்டம் செய்பவர்.
சரியான சொல்.
குயவர். சமயம் சார்ந்தது, கோட்பாடு.
சரியான சொல்.
மத கொள்கை. தேவை, கட்டாயம், விருப்பம்.
சரியான சொல்.
அவசியம். உணவு, நாக்கு உணர்வது.
சரியான சொல்.
சுவை. இடைவெளி, நுழைவு, குறுகலான பாதை.
சரியான சொல்.
சந்து. முடிவு, தொடக்கம், அந்தம்.
சரியான சொல்.
அந்தாதி. வாசனை, அழுக்கை போக்கும் தூள் வகை.
சரியான சொல்.
சலவைத்தூள். மணல், கால் பதிப்பது.
சரியான சொல்.
கால் தடம். அவை, மன்றம் கூடுமிடம்.
சரியான சொல்.
சபை. தற்காப்பு கலை, அடிமுறை, கேரளா.
சரியான சொல்.
களரி. மூலிகை வச்சிரவல்லி ஒரு தாவரம்.
சரியான சொல்.
பிரண்டை. தத்துவம், அனுபவங்கள், வார்த்தைகள்.
சரியான சொல்.
பொன்மொழிகள். இலக்கிய வடிவம் கற்பனை ராஜேஷ்குமார்.
சரியான சொல்.
நாவல்கள். ஓடம், கப்பல், மிதவை.
சரியான சொல்.
தோணி. பக்தி, இறைவன், ஆடுவது.
சரியான சொல்.
அருள். துணை, துணை போதல், உடன் குற்றவாளி.
சரியான சொல்.
உடந்தை. ஆண்கள், இடுப்பு, கட்டுவது.
சரியான சொல்.
அரைநான்கொடி. பரதநாட்டியம், சடுகுடு, வரையாடு.
சரியான சொல்.
தமிழ்நாடு. கடிகாரம், நேரம், வினாடி.
சரியான சொல்.
நொடி. நேரம், பொழுது, சாயுங்காலம்.
சரியான சொல்.
அந்தி. மரணம், முடிவு, வேறு பெயர்.
சரியான சொல்.
இறப்பு. மருத்துவமனை, மருந்து, ஊசி போடுபவர்.
சரியான சொல்.
மருத்துவர். குற்றம், அவமதிப்பு, மானக்கேடு.
சரியான சொல்.
அவமானம். மனிதன், தலைமுடி, ஒரு உறுப்பு.
சரியான சொல்.
தலை. இறைவன், வட்ட வடிவம், மரியாளின் மகன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.